வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கர் 48 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமியை பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்ததுங்க. பல்லடத்துலேருந்து கரெக்டாக ஒரு 26 கிலோமீட்டர் நீங்கள் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடுங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 5.3 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டின மாதிரியே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பாரு வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றி விவசாயம் பண்ணிட்டு ஏரியாங்க. பக்கத்துலேயே தர்பூசணி போட்டிருக்கிறாங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டின மாதிரியே பூமிங்க. அந்த கோயில் தெரியுது பாருங்க, அந்த ஊருங்க. ஊர் ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி பக்கம் வருங்க. லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மண்ணும் வந்து அருமையான செம்மண் பூமிங்க. காடும் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. பக்கத்துலேயே ஒரு வீடு இருக்குது பாருங்க. வில்லேஜுக்கும் வந்து ஒட்டின மாதிரியே வந்துருங்க. மெயின் ரோடு வந்து கரெக்டாக ஒரு 5.3 கிலோமீட்டர் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. நீங்கள் இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பல்லடத்துக்கு பக்கத்தில் லோ பட்ஜெட்டில் லேண்ட் தொள்ளாயிரத்து இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி செட் ஆகுங்க. ஏன்னா பல்லடத்துக்கு 26 கிலோமீட்டர் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம வாங்கி ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. தார் ரோட்லேருந்து அப்படியே நீங்கள் உள்ளே வந்துக்கலாங்க. இதே உங்களுக்கு தார் ரோடுங்க. ரோட்லேருந்து அப்படியே நீங்கள் பூமிக்குள்ளே போய்க்கலாங்க. எல்லாம் அளந்து கல் போட்டாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 48 சென்ட்டுங்க. இதோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா 56 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மிக மிக குறைவான விலையில் இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஏக்கர் பார்த்தீங்கன்னா 38 லட்ச ரூபா பக்கம் வருதுங்க. மொத்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 48 சென்ட் சேர்த்து 56 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சதா மறுபடி விலை குறைய வாய்ப்பு இருக்குதுன்னு பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097 நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இது போல் வேறு ஏதாவது லேண்ட் ஏதாவது உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.